ஆனால் எங்கள் நெஞ்சில் ஈட்டியை சொருகுவதைப் போல எங்கள் மக்களை, எங்கள் பச்சிளம் பாலகர்களை, எங்கள் குழந்தைகளை, எங்கள் தாய்மார்களை ஈவு இரக்கமில்லாமல் படுகொலை செய்த கொலைகாரன் மகிந்த ராஜபக்சே உங்கள் பதவியேற்பு விழாவுக்கு வருவதா? இதோ நான் தயாரித்த இந்த குறுந்தட்டை நீங்கள் அமைதியாக போட்டு பாருங்கள். Genocide of Eelam Tamils hearts bleed. ஈழத்தில் இனக்கொலை, இதயத்தில் ரத்தம். எங்கள் பெண்கள், எங்கள் சகோதரிகள் எப்படி கொடூரமாக கற்பழித்துக் கொல்லப்பட்டார்கள். சேனல் 4 காட்சிகள். இந்த காட்சிகளை அமெரிக்க, இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்திலே பார்த்துவிட்டு கண்ணீர் சிந்தினார்கள். இத்தனை கொடுமைகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவனை நீங்கள் வரவேற்கிறீர்கள் என்றார். அந்த விழாவில் இவன் பங்கெடுப்பதா? உடனே காமன்வெல்த் மாநாட்டுக்கு வந்தபோது இவனை எதிர்த்தோம் அல்லவா? அவர் சொன்னார், சார்க் நாடுகளினுடைய நட்புறவை நாடி நாங்கள் அழைத்திருக்கிறோம் என்றார் Arun Jaitley. Mister Jaitley, listen me, கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டு கேட்டுக்கொண்டிருங்கள். இந்த நாட்டில் இன்னொரு மாநில மக்களினுடைய தொப்புள் கூடிய உறவுகளை கொண்டு குவித்துவிட்டு அவனை அழைத்துக் கொண்டு வர உங்களால் முடியுமா? நாங்கள் தமிழர்கள் நாதியற்றவர்களா? இது தமிழர்கள் பிரச்சனை அல்ல, தேசிய பிரச்சனை என்றார். அப்படியானால் செயலில் காட்டுங்கள். இந்த வார்த்தைகளை சொன்னது மட்டுமல்ல, நரேந்திர மோடி அவர்களே, மத்திய பிரதேசத்துக்கு விந்திய சாத்புரா மலைகளை கடந்து சாஞ்சி வரையிலே சென்று நாங்கள் போராட்டம் நடத்தியவர்கள். மன்மோகன் சிங் வீட்டுக்கு வருகிறான், பிரதமர் வீட்டுக்கு என்று பிரதமர் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று போராட்டம் நடத்தியவர்கள். திருப்பதிக்கு வருகிறான் என்று போராட்டம் நடத்தியவர்கள். எனவே உங்களை மன்றாடி கேட்கிறேன், நரேந்திர மோடி அவர்களே, நான் ஏறத்தாழ 50 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறேன். 24 வருடங்கள் எம்பியாக இருந்திருக்கிறேன். சல்லி காசு நான் அரசியலில் சம்பாதிக்கவில்லை. என் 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 பலம் என்பது என்னுடைய நாணயம், என்னுடைய நேர்மை. 2 முறை மத்திய அமைச்சராக, கேபினட் அமைச்சராக அடல் பிகாரி வாஜ்பாய் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். என் சகாக்கள் பதவிக்கு வரட்டும் என்று சொல்லி நான் வேண்டாம் என்று உதறிவிட்டு போனவன். மன்றாடி கேட்கிறேன், தமிழ் மக்கள் சார்பாக கேட்கிறேன், அழுது புலம்பும் தாய்மார்கள் சார்பாக கேட்கிறேன். அவனை இங்கே அழைத்துக் கொண்டு வந்து அங்கே சிங்களவர்கள் கொட்டமடிக்கின்ற ஒரு காட்சி, எங்கள் நெஞ்சிலே வேல் பாய்கிற இன்னொரு காட்சி. எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? ஒரு முடிவெடுங்கள். நாங்கள் போராடுவோம், வேறு வழி இல்லாமல் போராடுவோம், அவன் வருகை எதிர்த்து போராடுவோம் என்று அறிவித்து விட்டு வந்தேன். என்னுடைய அன்புக்குரியவர்களே, சுயநலம் இருக்குமானால், ராஜ்யசபா பதவி என்கின்ற எண்ணம் எங்காவது ஒரு மூலையில் இருக்குமானால், இல்லை இந்த அரசை அனுசரித்து போனால் தான் நமக்கு ஏதாவது சலுகை கிடைக்கும் என்ற எண்ணம் இருக்குமானால், இதை எவரும் பேச முடியாது. இந்த துணிச்சல் மறுமலர்ச்சி திமுக காரனை தவிர யாருக்கும் கிடையாது. ஆம், தம்பிமார்கள் வந்தார்கள். இங்கே சென்னையிலே அவைத் தலைவர் பொருளாளர் சத்யா உள்ளிட்ட நமது முன்னோடிகள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டார்கள். நானும் கணேசமூர்த்தியும் தொண்டர்படை தம்பிமார்களுடன் தம்பி ஜீவன் பாஸ்கர சேதுபதி உள்ளிட்ட தோழர்களுடன் அங்கே போராட்ட களத்திலே நின்றோம். மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள் சிவந்தியப்பரை போல. நாங்கள் கைது செய்யப்பட்டோம். கோலாகலமான திருவிழா, பதவியேற்பு திருவிழா. நாங்கள் பாராளுமன்ற காவல் நிலையத்துக்குள்ளே அடைபட்டு கிடந்தோம். எங்களை தூக்கிலே போடாதீர்கள், துப்பாக்கிரவைகள் எங்கள் மார்பை துளைக்கட்டும், செங்குருதி இந்த மண்ணை நனைக்கட்டும் என்று சொன்னானே பகத்சிங். அவன் பூட்டப்பட்டிருந்த அறையை உள்ளடங்கி இருக்கின்ற அந்த பாராளுமன்ற காவல் நிலையத்துக்குள்ளே அடைபட்டு கிடந்தோம். பதவியேற்பு விழா நடந்தது. நாங்கள் கொட்டடியிலே இருந்தோம். இந்த பெருமை மறுமலர்ச்சி திமுக காரனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. என் தாயகமே, அன்னை தமிழகமே, அண்ணா கல்லறையிலிருந்து வாழ்த்தினார் சாஞ்சிக்கு போகிற போது. அண்ணா சதுக்கத்துக்கு முன்னால் நின்று நான் சாஞ்சிக்கு புறப்படுகிற போது பேசுகிறேன். நான் பேசவில்லை, அதோ கல்லறைக்குள் இருக்கிற அண்ணா என் இருதயத்துக்குள்ளிருந்து என்னை பேச வைக்கிறார். என் மூச்சு காற்றிலே கலந்து என்னை பேச வைக்கிறார். என் கண்டத்துக்குள்ளிருந்து என்னை பேச வைக்கிறார் என்று நான் சொன்னேன். அதே உணர்வில் இன்றைக்கு கேட்கிறேன். திராவிட இயக்கத்துக்கு ஆபத்து வந்திருக்கிற நேரம், நாலாபுரத்திலும் பகைவர்கள் சூழ்ந்திருக்கிற நேரம், நான் அவசரப்பட்டு பேசவில்லை. வாழ்வு சிறிது, இது நீர்க்குமுடியை போன்றது இந்த வாழ்க்கை. எத்தனை காலம் வாழ்வேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மண்ணுக்கு, இந்த தமிழ் மண்ணுக்கு பெரியாரும் அண்ணாவும் ஊட்டி வளர்த்த சிந்தனைகளை காக்கவே அரசியல் இயக்கத்துக்கு வந்தேன். அண்ணனே, கல்லறையிலே தூங்குகிற எங்கள் தங்கமே, 50 வருஷத்துக்கு முன்னால் 1964ஆம் வருடத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் கோகலே மண்டபத்தில் உங்கள் முன்னால் ஒரு கல்லூரி மாணவனாக, முதலாவது ஆண்டு MA மாணவனாக பேசினேன். அந்த இரவில் நுங்கம்பாக்கம் வீட்டிலே உங்களை சந்தித்தேன். அண்ணன் LG Srinivasan என்னை அழைத்துக் கொண்டு வந்தார்கள் உங்களிடத்திலே. 50 வருடம் ஆகிவிட்டது, நான் எதையும் சாதித்து விடவில்லை. ஆனால் அண்ணா அவர்களே, உங்கள் லட்சியங்களுக்காக போராடுகிற ஒரு ஸ்பார்ட்டாவின் வீரர்களை போன்ற ஒரு கூட்டம் என்னோடு இருக்கிறது.
ஆகவேதான் என்னுடைய அன்புக்குரியவர்களே, இந்த சோதனையான வேளையில், இந்த துன்பமான நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். மழை பொழிகிற போது உழவன் மகிழ்வான். கார்மேகங்கள் திரளுகிற போது, மின்னல் பாய்கிற போது, நெடுவானத்திலே மின்னல்கள் பளிச்சிடுகிற போது, இடி இடிக்கிற போது, இடியோசை கேட்கிற போது, மழை கொட்டுகிற போது உழவனுடைய உள்ளம் களிப்புறும். அவன் நிலத்திலே அந்த மழை தண்ணீரை பயன்படுத்தி உழுவான். அவன் ஏர் பூட்டி உழுவான். உழுத நிலத்திலே விதைப்பான். விதை முளையிட கண்டு மகிழ்வான். பயிர் வளர கண்டு பூரிப்பான். களை பறிப்பான், எருவிடுவான். பூச்சிகள் தாக்கிவிடாமல் பாதுகாப்பான். புதுமணப்பெண் தலை சாய்ந்து நிற்பதைப் போல கதிர்கள் குலுங்குகிற காட்சியை கண்டு புலகாங்கிதம் அடைவான். ஆனால் இரவோடு இரவாக கள்வர்கள் அதை கவர்ந்து கொண்டு போய்விட்டால், களத்து மேட்டுக்கும் களஞ்சியத்துக்கும் அந்த தானியங்கள் வராவிட்டால் அவன் உள்ளம் எப்படி வெதும்புமோ அப்படி என் தோழர்கள் வெதும்பி இருக்கிறார்கள். ஆம், தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களுக்கு எங்களை விட போராடியவர்கள் யார்? எனக்கு எந்த தன்முனைப்பும் கிடையாது. எனக்கு எந்த பாராட்டு பத்திரமும் வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல. அதனால் தான் இந்த மேடையில் என்னுடைய அருமை தோழர்களே, நூற்றாண்டு விழா மாநாட்டை மதுரையிலே என் தம்பி, என் சகோதரர்கள் இருக்கிறார்களே, பூமிநாதன் செல்லா, மறைந்து போன தமிழ்ச்செல்வன், வீர இளவரசன், அந்த மாநாட்டுக்கு பிறகு மலர் மன்னன் நடத்திய, அண்ணன் நடராஜன் இருந்து நடத்திய மாநாடு திருச்சியிலே, அங்கு உங்களை கண்டேன், கொட்டுகிற மழையிலே கண்டேன். காஞ்சியிலே பாலவாக்க சோமு மாநாடு நடத்தி காட்டினார். நெல்லையிலே தம்பி சரவணன் மிஜாமும் நடத்தி காட்டினார்கள். கரூரிலே தம்பி பரணி மணி நடத்தினார். விருதுநகரிலே கடந்த ஆண்டு RM Shanmugasundaram நடத்தினார். இத்தனை மாநாடுகளிலும் நான் உங்களை கண்டேன். இன்றைக்கு இந்த மாநாட்டிலே, ஆனால் நான் சொன்னேன், என் படத்தை வைக்காதீர்கள். அண்ணா படம், பெரியார் படம் மட்டும்தான் தொடக்கத்தில் இருந்தது. இடையில் தான் சில காலங்களில் இந்த என் பெயரை, என் படத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். இனி கூடாது என்று சொன்னேன். அது பலருக்கு உடன்பாடாக இல்லாமல் இருக்கலாம். என் மனதுக்கு உடன்பாடு அல்ல. நான் என்னை எந்த இடத்திலும் பிரதானப்படுத்த வேண்டும் என்று போர்டு வைக்காது கூட சொன்ன, அது கூட எனக்கு ரொம்ப மேல கோபம். உங்க படத்தை போர்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னது கூட கோபம். இப்பொழுது நான் கண்டிக்க முடியல. இந்த மேடையில் பெரியார் இருக்கிறார், அண்ணா இருக்கிறார். அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள், எங்கள் உணர்வுகளிலே இருக்கிறார்கள்.
அப்படி ஒரு படம் என் காலத்துக்கு பிறகு யாராவது வைக்கட்டும் மேடையில். என்னுடைய அன்புக்குரியவர்களே, எனக்கு தன்முனைப்பில்லை, ஆனால் முதலமைச்சரை கேட்கிறேன், முல்லை பெரியாருக்கு உங்களுக்கு பாராட்டு கூட்டம். ஏனென்றால் நீங்கள் கால்கடுக்க நடந்தீர்கள் அல்லவா, பட்டினி போராட்டம் நடத்தி உங்களையே வருத்திக் கொண்டீர்கள் அல்லவா. உங்கள் கட்சிக்கு பெரும் கூட்டம் இருக்கிறது, வாக்கு வங்கி இருக்கிறது, அசுர பலம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அமைப்பு இருக்கிறது, ரதகஜ துரக பதாதிகள் நீட்டிய பக்கத்திலே பாய்கின்ற அத்தனை பேரும் இருக்கிறார்கள். ஒரு போராட்டம் நடத்தியதுண்டா நீங்கள் முல்லை பெரியாருக்கு? 100 கோடி ரூபாய் செலவிலே உங்களுக்கு பாராட்டு கூட்டம் தாராளமாக நடத்துங்கள், அது உங்கள் உரிமை. ஆனால் அந்த முல்லை பெரியாரை காக்க தங்கள் உயிர்களை தீக்கிரையாக்கிக் கொண்டார்களே 3 மாவீரர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன், ராமமூர்த்தி, இடிமலை சேகர், பேரையாவது உச்சரித்ததுண்டா அந்த மேடையில் எங்களாவது? எனக்கு பாராட்டு தேவையில்லை. உண்ணாவிரதம் இருந்தோம், ஊர் ஊராக நடந்தோம், மறியல் நடத்தினோம், பேரணி நடத்தினோம், பட்டினி போராட்டம் நடத்தினோம். 678 ஊர்களுக்கு கம்பம் அப்பாஸ் அழைத்துக் கொண்டு ஊர் ஊராக சென்று மக்களை திரட்டினேன். தலைக்கு மேலே கத்தி தொங்குகிறது. விழித்து எழுங்கள், தெற்கு சீமை அழிந்துவிடும், முல்லை பெரியார் பென்னிக்குவிக் அணை உடைந்துவிடும், வெடிவைத்து தகர்க்க திட்டமிட்டு விட்டார் என்று லட்சக்கணக்கானவர்களை திரட்டுவதற்கு காரணமாக இருந்தவன் வைகோ என்பதை அந்த பசிய வயல்கள் சொல்லும், அந்த வயல் வெளிகள் சொல்லும், உயர்ந்தோங்கிய விருட்சங்கள் சொல்லும், பாண்டிய மண்டலத்து சாலைகள் சொல்லும், வைகோ உழைத்தான் பாடுபட்டான் என்று. அவன் தன் மேனிக்கு பெட்ரோலிலே ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டானே, ஜவஹர்லால் நேருவனுடைய சிலை பீடத்தின் மீது ஏறி நின்று அவன் உடல் கருகி மருத்துவமனையில் கிடந்த போது நான் போய் பார்த்தேன். தம்பி, உன்னை அழித்துக் கொள்ளலாமா என்றேன். நான் வாழ்ந்து என்ன பயன் என்றான். அடுத்தவன் கேட்டான், உங்கள் தொடர்பு ஒரு தாளை எடுத்து எழுதி உங்கள் தொலைபேசி எண்ணை தர முடியுமா, வருகிற பொங்கலுக்கு உங்கள் கலிங்கப்பட்டி ஊருக்கு வருகிறேன் என்று சொன்னான். நானே அழைத்துக் கொண்டு போகிறேன் என்றேன். ஸ்டெர்லைட் வழக்குக்கு நானும் தேவதாசும் நடுராத்திரியில் விமான நிலையத்தில் போய் இறங்குகிறோம் டெல்லியில். ஜெயபிரகாஷ் நாராயணன் இறந்து விட்டான். அங்கிருந்து விரைந்து வந்தேன். அவன் மேனியை தூக்கி கொண்டு போய் சுடுகாட்டிலே வைத்தோம். அந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் தேனி உண்ணாவிரத மேடையில் எனக்கு எழுதி கொடுத்தான்.
தமிழரின் தற்காப்பு கேடயமே, இது அவன் வார்த்தைகள், தற்காப்பு கேடயமே. சொல்லிலும் செயலிலும் நேர்கொண்ட பெரியாரே, முல்லை பெரியாரை முறை செய்ய கர்ஜிக்கும் எங்கள் தென்னாட்டு சிங்கமே. அது முதலமைச்சருக்கு கொடுத்த பாராட்டு பத்திரத்தை விட 1000 மடங்கு உயர்ந்தது. நாங்கள் இந்த மண்ணுக்காக பாடுபடுகிறோம், இந்த மக்களுக்காக பாடுபடுகிறோம். அதை போலத்தான் ஸ்டெர்லைட் ஆலை தெற்கு சீமையை அழித்துவிடும், தூத்துக்குடி மண்டலத்தை அழித்துவிடும், மீனவர் வாழ்வை பொசுக்கும், விவசாயிகள் வாழ்வை முடிக்கும் என்று போராடினமே 17 ஆண்டுகள். அந்த ஸ்டெர்லைட் ஆலையை கொண்டு வந்ததே முதலமைச்சர் அவர்களே நீங்கள் தானே. குற்றஞ்சாட்டுகிறேன். கோவா அடித்து விரட்டிய பிறகு, மராட்டியம் உடைத்துணருக்கு வெளியேற்றியதற்கு பிறகு 7 நாட்களிலே லைசன்ஸ் கொடுத்து, எந்த அடிப்படையிலே லைசன்ஸ்? வேதாந்தா குழுமத்துக்காரனுக்கு, அனில் அகர்வால் கம்பெனிக்கு எந்த அடிப்படையிலே நீங்கள் 7 நாட்களில் லைசன்ஸ் கொடுத்தீர்கள்? சரத்பவார் அரசு அடித்து விரட்டிய நாசகார நச்சாலையை தூத்துக்குடியிலே கொண்டு வந்து வைத்தீர்கள். ஒரு நாள் இரு நாள் அல்ல, 17 ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். எத்தனை முற்றுகை போராட்டம், எத்தனை நடைப்பயணம், எத்தனை பட்டினி போராட்டம். அதன் பிறகு உயர்நீதிமன்றத்தில் நானே வழக்காடினேன். செப்டம்பர் 28ஆம் தேதி 2010 ஆலையை மூடி என்ற உத்தரவை பெற்றேன். ஆலை நிர்வாகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது. 35 அமர்வுகளுக்கு நானும் தேவதாசும் சென்றோம் எங்களுடைய பணத்திலே. நான் கேட்கிறேன், ஜெயலலிதா அரசை கேட்கிறேன், ஸ்டெர்லைட் ஆலையால் எந்த பாதிப்பும் கிடையாது சுற்றுச்சூழலுக்கு என்று பிரமாண வாக்குமூலம் தரவில்லை உங்கள் சர்க்கார். அதனால் தான் கேடு வந்தது. எந்த பிரச்சனையிலும் தகடுதத்தம் செய்யக்கூடியதிலே கைதேர்ந்தவர்கள் நீங்கள். மக்கள் கொதித்தெழுந்து விட்டார்கள் தூத்துக்குடி வட்டாரத்திலே. சுப்ரீம் கோர்ட் மூடப்போகிறது என்று கருதி கொண்டு நீங்கள் மூட சொன்னீர்கள். 3 தமிழர்களினுடைய கழுத்தை முறிக்க இருந்தது தூக்கு கயிறு. நான் அதை சொல்ல வேண்டியதில்லை, மறைந்த பெரியார்தாசன் சொன்னார், அப்துல்லா பெரியார்தாசன் சொன்னார். 9ஆம் தேதி தூக்கு. ஒரு நீதிபதி சொன்னாராம் அண்மையில், நான் பெயரை குறிப்பிடுவார், உயர் நீதிமன்ற நீதிபதி, வைகோ என்ற ஒரு மனிதன் இல்லாவிடில் 3 பேர் உயிரும் முடிக்கப்பட்டு விடுக்கும் என்று. எங்கள் தோழர்கள் திரட்டி கொடுத்த 10 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் திரட்டி கொடுத்த காசை கொண்டுதான் ஈழத்தமிழர்கள் போராட்டத்திலே நாங்கள் செலவழித்திருக்கிறோம். 3 தமிழர் உயிரை காக்க போராடி இருக்கிறோம். ஜெத்மலானி வந்தார், நீதிமன்றத்துக்கு வந்தார், தூக்கு கயிறு தொங்குகிறது. அவருடைய காந்த குரலிலே வாதங்களை எடுத்து வைக்கிறார்.
தூக்கு தண்டனைக்கு தடை வருகிறது. அனைவரும் அவரை சூழ்ந்து கொண்டு நன்றி கூறுகிறார்கள். Don't thank me, thank Vaiko. அவர் சொன்ன வார்த்தைகள். முதல் நாள் சட்டமன்றத்தில் இந்த 3 பேர் தூக்கு வழக்கிலே நான் தலையிட முடியாது என்று சொன்னவர் கோர்ட்டிலே தடை வரப்போகிறது என்று உளவு பிரிவு மூலமாக யூகித்துக் கொண்டு மறுநாள் தீர்மானம் போடுகிற திறமை அது முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு ரொம்பவே உண்டு. தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களை காக்க போராடி வந்திருக்கின்றோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தின் எந்த கடைகோடியிலே தமிழருக்கு துன்பம் என்றாலும் அவன் தேடுகிற இடம் தாயகம்தான். அவன் தேடுகிற தொலைபேசி எண் இந்த எளியவன் வைகோவின் தொலைபேசி எண்ணத்தான். கிராண்ட் கேமன் தீவில் 2004ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி புயலும் மழையும் அடித்து அந்த தீவிலே 500க்கு மேற்பட்ட தமிழர்கள் உயிருக்கு போராடி காஷ்மீரத்திலே சிக்கி தவிப்பதை போல தவித்த போது அங்கிருந்து ஒரு தொலைபேசி, வாஷிங்டனிலே இருந்தார் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங், அவரிடத்திலே பேசுகிறேன், உடனடியாக நடவடிக்கை எடுங்கள், 500 தமிழர்கள் கிராண்ட் கேமன் தீவிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று. அடுத்த 24 மணி நேரத்திலே அங்கே வான உலங்கு ஊர்திகள் சென்றன, கப்பல்கள் சென்றன, மீட்டுக் கொண்டு வரப்பட்டார். துபாயிலே மரண தண்டனை விதிக்கப்பட்ட பால் ஜார்ஜ் நாடாரை இந்த எளியவன் காப்பாற்றி கொண்டு வந்து இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே உலவிக் கொண்டிருக்கிறார். மலேசியாவிலே தூக்கு தண்டனைக்கு போகிற 12 இளைஞர்களை சிறையிலிருந்து மீட்டுக் கொண்டு வந்து கொடுத்தோம். இது தமிழர்கள் எங்கே துன்பப்பட்டாலும் அவர்களுக்காக போராடும். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? பாதுகாப்பு கிடையாது. முதலமைச்சர் ராஜ்யத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்புக்கு பஞ்சமே கிடையாது. நான் சொல்லவில்லை, குற்றங்களின் எண்ணிக்கையை பட்டியலிடுகின்ற ஆவணம் சொல்லுகிறது. 2011ஆம் ஆண்டில் நடைபெற்ற கொடூரமான கொலைகள் எத்தனை? 1747. ஒரு வருடம் கழிந்து 2012 குறைந்ததா ஜெயலலிதா ஆட்சியில்? அது 1806 உயர்ந்தது. மேலும் வருடம் ஓடியது. 2013 குற்றங்கள் குறைந்ததா? அது 1906 உயர்ந்தது. இது புள்ளி விவரம். இதற்கு பதில் என்ன? உங்கள் அரசாங்கத்தில், உங்கள் துறைத்தனத்தில், உங்கள் கொற்றத்தில் இத்தனை படுகொலைகள் பெண்களுக்கு எதிராக உங்கள் நடைபெறுவது பெண்ணின் ஆட்சி. பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் 2011 677 சம்பவங்கள். ஓராண்டு கழிந்தது. 2012 737 சம்பவங்கள். மேலும் ஓராண்டு கழிந்தது. 2013 778 சம்பவங்கள். பச்சிளம் குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்பட்ட கொடுமைகள் நெஞ்சம் புதைக்கிறது. 2011 484 சம்பவங்கள். ஜெயலலிதா ஆட்சியில் 12 மாதங்கள் ஓடி மறைந்தன. 2012 578 சம்பவங்கள். மேலும் ஓராண்டு கழிந்தது. 748 சம்பவங்கள். யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறது? 3 நாட்களுக்கு முன்னால் மதுரையில் கல்லூரி வாயிலுக்கு வெளியே வருகிறார்கள் 2 மாணவிகள். அதில் ஒரு பெண் மீனா, அவள் தந்தை இறந்து 20 நாட்களாகின்றது. இந்த 2 இளம் தளிர்கள் மீது அக்கினி திராவகம் வீசப்படுகிறது. முகம் கருகி உடல் கருகி கீழே விழுந்து துடிக்கிறார்கள். யாருடைய ஆட்சியிலே? ஜெயலலிதா ஆட்சியிலே. புள்ளிவிவரம் தெரிவிக்கிறது இந்து பத்திரிகை. கடந்த 15 மாதங்களில் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சியில் நடைபெற்ற அக்கினி திராவக வீச்சுக்கள் 200 சம்பவங்கள். இந்த 200 சம்பவங்களில் 70% பாதிக்கப்பட்டவர்கள் 30 வயதுக்கு குறைவான பெண்கள். இதுதான் உங்கள் ஆட்சியின் லட்சணமா? ஆம். இந்த காரியங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த பஞ்சமா பாதகங்களுக்கு பெருக்கெடுத்தோடுகிற சாராய கடைகளும் டாஸ்மாக் கடைகளும் ஒயின் ஷாப்புகளும் காரணம் என்று கால்கடுக்க நடந்திருக்கிறோம். மழையிலும் வெயிலிலும் நடந்திருக்கிறோம். உவரியிலிருந்து மதுரை வரையில், கோவளத்திலிருந்து மறைமலை நகர் வரையில், பொள்ளாச்சியிலிருந்து ஈரோடு வரையில் லட்சக்கணக்கான மக்களை சந்தித்திருக்கிறோம். அவர்கள் பலர் ஓட்டு போடாமல் இருக்கலாம். அவர்கள் வெயிலில் காத்திருந்தார்கள் இந்த எளியவனை பார்ப்பதற்கு. அந்த தாய்மார்கள், எங்கள் குடும்பங்களில் நாங்கள் நிம்மதியோடு வாழ முடியவில்லை, எங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை, இதை ஒழிப்பதற்கு நடந்து வருகிறீர்கள் என்று கேள்விப்பட்டோம், நாங்கள் உங்களை பார்ப்பதற்கு காத்திருக்கிறோம் என்று. ஓட்டு பல காரணங்களில் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அவர்கள் மனதில் எங்கள் முயற்சியின் மீது நம்பிக்கை இருந்ததனாலே வந்து காத்திருந்தார்கள். 24,000 கோடி வருமானம் உங்களுக்கு வருகிறது. எண்ணி பார்த்திருக்கிறீர்களா? எத்தனை லட்சம் குடும்பங்கள் நாள்தோறும் கண்ணீரிலே தவிக்கின்றன. இதனால் பஞ்சமா பாதகங்கள், கொடூர சம்பவங்கள் அனைத்துக்கும் பின்னாலே ஆல்கஹால் இருக்கிறது, அதற்கு பின்னாலே சாராயம் இருக்கிறது, அனைத்துக்கும் பின்னாலே ஒயின் ஷாப் இருக்கிறது. பக்கத்து மாநிலங்களிலே மது வெள்ளமாக புரண்டு வருகிற போது நாம் எப்படி மதுவிலக்கை கொண்டு வர முடியும் என்று மந்திரி ஒருவர் மேதாவிலாசத்தை காட்டினார். நீங்கள் புன்னகை தவள அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தீர் முதலமைச்சர் அவர்களே.
மதுவுக்கு பெயர் போன இடம் கேரளம். ஒரு காலத்திலே சுற்றுலா பயணிகளை கவர்ந்தெழுப்பதற்கு இயற்கை வனப்பு மட்டுமல்ல, அங்கே தாராளமாக வழங்கப்படுகிற மதுவும் காரணம் என்று சொன்னார்கள். துணிச்சலாக முடிவெடுத்திருக்கின்றாரே உம்மன் சாண்டி, சபாஸ், பாராட்டுகின்றேன் உம்மன் சாண்டியை. 418 குடிப்பகங்கள் இப்பொழுதே மூடப்படுகிறது. அடுத்த மாதம் 312 குடிப்பகங்களும் மூடப்பட்டுவிடும், அடியோடு மூடப்பட்டுவிடும். இதனால் 10,000 கோடி வருமானம் போவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறையும், கவலை இல்லை. ஆனால் என் கேரள மக்களின் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்க வேண்டும், ஆகவே மூடுகிறேன். இல்லை, உங்கள் பொருளாதார வளம் சரிந்திருக்கிறதா? முதலமைச்சர் அவர்களே, இந்த மாநிலத்தின் பொருளாதார வளத்தை பட்டியலிட்டு காட்டிவிட்டது பத்திரிகைகள். இந்திய நாட்டினுடைய புள்ளியியல் துறையினுடைய ஆவணம் சொல்லுகிறது, மத்திய அரசினுடைய புள்ளியியல் துறை சொல்லுகிறது, ஒவ்வொரு மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியை. முதலிடத்திலே பீகார், நொறுங்கி கிடந்த பீகார், இந்தியாவின் கடைசி மாநிலமாக கருதப்பட்ட பீகார், அந்த பீகார் முதலிடத்திலே 10.89%. இரண்டாவது இடத்திலே மத்திய பிரதேசம், கேவலம் கடைசி இடத்திலே ஜெயலலிதாவின் தமிழ்நாடு. எத்தனை சதவீதம்? 3.39%. நாட்டின் சராசரி பொருளாதார வளர்ச்சி என்ன? 4.5%. இதற்கு என்ன பதில் முதலமைச்சர் சொல்ல போகிறார்? இது மத்திய அரசுடைய புள்ளி விவரம் தந்திருக்கிற, இன்று வரை உங்களிடம் பதில் இல்லை. ஆக பொருளாதார வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? வேளாண் துறை, விவசாயிகள் விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார்கள் என்பதற்காக அரசியலிலே விரக்தியில் இருக்கிறான் வைகோ என்று ஒரு மந்திரியின் பெயரால் நீங்கள் அறிக்கை வெளியிட்டீர்கள். எனக்கா விரக்தி? விரக்தியே என்னை பார்த்து சிரிக்குமே. எனக்கு என்ன விரக்தி? ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது பதவியில் உட்கார வேண்டும் என்று நான் அரசியலில் பிழைப்பு நடத்த வந்தவன் அல்ல, லட்சியங்களுக்காக கொள்கைகளுக்காக வந்தவன். வேளாண் துறையில் தமிழ்நாடு எத்தனை சதவீத வளர்ச்சி? சைவருக்கு கீழே, மைனஸ் 12.89%. மைனஸ் சைவருக்கு கீழே 12.89% தமிழ்நாட்டின் வேளாண் துறை வளர்ச்சி. தொழில்துறை வளர்ச்சி எவ்வளவு? அதுவும் சைவருக்கு கீழே 1.3%. 1000 விமர்சனங்கள் நான் செய்திருப்பேன் முன்னை ஆட்சியை பற்றி. ஆனால் புள்ளி விவரம் சொல்லுகிறது 28% வளர்ச்சி இருந்தது 6 ஆண்டுகளுக்கு முன்னாலே. இன்றைக்கு அது 1.3 மைனஸுக்கு வந்திருக்கிறது. என்ன காரணம்? தொழில் வளர்ச்சி இருக்காது. ஏன் இருக்காது? இந்த முதலமைச்சரை எவரும் சந்திக்க முடியாது. முதலமைச்சர் கட்சி அலுவலகத்துக்கு வந்தால் அதுக்கு ஒரு திருவிழா.
பல பேர் முதுகெலும்பே இழந்து விட்டான், வளைந்தே இருக்கிறான். நான் அந்த காலத்திலே ஆண்டனி குயின் நடித்த ஹஞ்ச்பேக் ஆஃப் நாட்டர்டாம் என்ற படத்தை பார்த்திருக்கிறேன். அதை மாதவன் டைரக்ஷனில் கல்யாண்குமார் கதாநாயகனா போட்டு மணிவோசை என்று ஒரு படம் எடுத்தார்கள். அதிலே தான் நான் அந்த கூணனை பார்த்திருக்கிறேன். அனைவரும் வில்லாகவே வளைந்து போய் இருக்கிறார். எந்த நேரம் ஹெலிகாப்டர்ல மேலே போனா இங்கே வில்லா வளைகிறான். வெட்கமாக இல்லை? உங்களை யாரும் சந்திக்க முடியாது.